தப்பிப் பிழைத்த மான். வினாக்களுக்கு விடையளிக்க. நரி காகத்திடமிருந்து ஏன் மானை பிரிக்க எண்ணியது? பக்கம் ஐம்பத்தி நான்கு. காகமும் மானும் நல்ல நண்பர்களாக நெடுநாட்கள் இணைந்திருப்பதை நரி ஒன்று கவனித்தது. தன் மனதிற்குள் கொழுகொழுவென இருக்கும் இந்த மானை நாம் எப்படியாவது கொன்று தின்றுவிட வேண்டும். அதற்கு எப்பொழுதும் இணைந்தே இருக்கும் இவர்கள் இருவரையும் தனித்தனியே பிரிக்க வேண்டும் என்றது. நரியை நண்பனாக ஏற்றுக்கொண்ட மானிடம் காகம் கூறியதென்ன? பக்கம் ஐம்பத்தி நான்கு. நண்பா, யாரையும் சீக்கிரம் நம்பிவிடாதே, அது நமக்குத்தான் ஆபத்து என்றது. நரி மானை எங்கு அழைத்து சென்றது? பக்கம் ஐம்பத்தி ஐந்து. நரி மானை விவசாயி ஒருவனின் விளைச்சல் நிலத்தில் கொண்டு விடுகிறது. நரி மானை விவசாயி ஒரு ஒருவனின் நில விளைச்சல் நிலத்தில் கொண்டு விடுகிறது. வேலியில் மாட்டிக்கொண்ட மானை காகம் எவ்வாறு காப்பாற்றியது? பக்கம் ஐம்பத்தி ஆறு. விவசாயி அருகில் வரும் வரை நீ இறந்தது போல் அசையாமல் இரு. விவசாயி உன்னை வேலியிலிருந்து விடுவித்தவுடன் நான் மரத்திலிருந்து கா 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 என்று குரல் கொடுக்கிறேன். உடனே தப்பிவிடு என்றது.
என்றது காகம். தப்பிப் பிழைத்த மான் கதையிலிருந்து நீங்கள் அறிந்து கொண்ட நீதி யாது? தப்பிப் பிழைத்த மான் கதையிலிருந்து அறிந்து கொண்ட நீதி: ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன். ஆபத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன்.